செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் ஊட்டச்சத்து இயக்கம் குறித்து சேலம் ஊரக வட்டார திட்ட அலுவலர் திருமதி ராஷ்மிகா அளித்த சிறப்பு பேட்டி, மத்திய அரசின் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் ஊட்டச்சத்து இயக்கம் குறித்து சேலம் மாவட்ட ஊரக வட்டார திட்ட அலுவலர் திருமதி ராஷ்மிகா எமது செய்தியாளரிடம் பேசினார். அவர் பேசும்போது,
கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஒரு நாளைக்கு நூத்தம்பது கிராமும், அதுக்கப்புறம் குழந்தை உணவு சாப்பிட ஆரம்பிச்ச உடனே குழந்தைக்கு ஆறு மாசத்துல இருந்து இரண்டு வயது வரைக்கும் இணை உணவு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் two to five years old சில்ட்ரனுக்கு நம்ம ஸ்கூலுக்கு வர பிள்ளைங்களுக்கு இணை உணவு கொடுத்துட்டு வரோம். நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் கொடுத்துட்டே இருக்கிறனால அவங்களுக்கான basic nutritions, micro nutrition deficiencies வந்து இல்லாம நம்ம பாத்துக்கிறோம். Healthy mother is healthy infant அப்படின்னு சொல்லுவாங்க. So from pregnancy to zero to six வரைக்குமே எங்களுடைய குழந்தையோட overall health plus growth monitoring Poshan Abhiyan மூலமா நாங்க என்ஷூர் பண்ணிட்டு வரோம்.
மத்திய அரசு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மார்களையும் கவனத்துடன் பார்த்துக் கொள்கிறது. சேலம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினேழாயிரத்தி எழுநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தங்கமான ஆயிரம் நாட்கள் என்ற பெயரில் அங்கன்வாடி மையங்கள் வாயிலாக கர்ப்பிணி பெண்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுகிறது. ஆரோக்கியமான குழந்தை பிறப்பை உறுதி செய்திடும் வகையில் தேவையான மருத்துவ ஆலோசனை, ஊட்டச்சத்தும் வழங்கப்படுகிறது. மேலும் பதினாலாயிரத்தி அறுநூறு பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. கர்ப்பிணியானது முதல் தொடர்ச்சியாக அங்கன்வாடி பணியாளர்கள் அக்கறையுடன் கவனித்துக் கொள்வது மகிழ்ச்சி அளிப்பதாக மகளிர் தெரிவித்தனர்.
கன்சீவ் ஆனதுலேருந்து ஹைட் வெயிட் பார்த்துட்டு மாதம் மாதம் சத்து மாவு கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறேன். அப்புறம் கிட்டும் கொடுத்தாங்க, பேரிச்சம்பழம், சத்துணவு மாவு, அப்புறம் பால் பவுட்ரு, இதெல்லாம் குடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க சார். மாதம் மாதம் நானும் வந்து குடிச்சிட்ருக்கிறேன்.
ப்ரெக்னென்ட் ஆன முதல் வாரத்துலேருந்து சிஸ் மேம்கிட்டயும் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அப்புறமா மாதம் மாதம் வந்து மாவு வந்து மாவு வாங்கிக்கிறோம். நியூட்ரிஷன் நல்லா ஒர்க்.
இதன் மூலம் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார்.
நாங்கள் முன்ன நான் மாசமாக இருக்கும் போதுலேருந்து பாப்பாவுக்கு கிட்டு கொடுத்தாங்க. அதில் நல்லா சத்துள்ள பொருளெல்லாம் இருந்தது, சாப்பிட்டேன். அப்புறம் பாப்பா பிறந்தாங்க. பாப்பாவுக்கும் இப்போ மாவு பாக்கெட்டு, பிஸ்கெட்டு இதெல்லாம் சத்து பொருள் கொடுக்குறாங்க. இது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
குழந்தை பிறப்பு என்பது மறுபிறப்பாகவே மகளிருக்கு அமைந்து விடுகிறது. உள்ளம் மகிழும் மனச்சூழலும் ஊட்டச்சத்து மிக்க புறச்சூழலும் ஒருங்கே அமையும் போது ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் ஆறு வயது முதல் இரண்டு வயது வரையுள்ள ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூறு குழந்தைகள் மற்றும் அவர்களின் அன்னையருக்கு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தனியார் மருத்துவமனைகளில் பல ஆயிரம் செலவு செய்து கிடைக்கும் அனைத்து சேவைகளும் அங்கன்வாடி மையங்களில் இலவசமாகவும் இனிமை நிறைந்ததாகவும் கிடைப்பதால் வலிமையான இந்தியாவின் வருங்காலம் வளமை நிறைந்ததாக மாறி வருகிறது.
மத்திய அரசின் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை உணர்ந்து மத்திய அரசு பெண் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக எண்ணற்ற பல திட்டங்களை முனைப்புடன் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இதில் குறிப்பாக அஞ்சல் துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் சிறப்பான எதிர்காலத்தை உறுதி செய்கிறது. பிறந்த குழந்தை முதல் பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு அஞ்சலகங்களில் சேமிப்பு கணக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் தொடங்கப்படுகிறது. ஓராண்டிற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை சேமிக்க முடியும் என்பதும் இத்திட்டத்தின் கூடுதல் சிறப்பாகும். சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்டத்தில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு பெண் குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்கு தொடங்கப்பட்டு அதன் மூலம் இருநூறு கோடி ரூபாய்க்கும் மேலாக சேமிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஏற்காடு மலை கிராமங்களில் செல்வமகள் சேமிப்பு திட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னிரண்டு பெண் குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஏற்காட்டில் உள்ள அறுபத்தி ஏழு மலை கிராமங்களில் பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் சேமிப்பு கணக்கு தொடங்குவது நூறு சதவீதம் உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார் சேலம் கிழக்கு அஞ்சல் கோட்ட உதவி கண்காணிப்பாளர் பரமேஸ்வரன்.
இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் சேலம் அஞ்சல் கோட்டத்தில் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்காடு மலை கிராமத்தில் நாங்கள் வந்து இது ஒரு ஸ்பெஷல் கேம்பெயினாகவே பண்ணிகிட்ருக்கோம். ஏற்காடில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது, ரெண்டு சப் ஆஃபீஸ் இருக்குது. ஏற்காடு கீழே அறுபத்தி ஏழு கிராமங்கள் இருக்குது. இது ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெ- பெண் குழந்தைகள் சேமிப்பு திட்டமான செல்வமகள் சேமிப்பு திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம்.
மற்ற திட்டங்களை விட இந்த திட்டத்தில் மூன்று மடங்கு லாபம் கிடைப்பதால் பெண் குழந்தைகளின் பெற்றோர் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
வெண்ணிலா என் பேர், என் ப பொண்ணு பேர் மோனிகா, வீட்டுக்கார் பேர் அஸ் ராமச்சந்திரன். சார்லாம் சொன்னாங்க, செல்வ மகள் போடுங்க, ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் போட்டிருக்கோம். நாங்கள் கொஞ்சம் பெருசாகனா ஒரு உதவியாக இருக்கும்.
சார், என் பேர் புவனேஸ்வரி, என் பொண்ணு பேர் பபிதா, எங்கள் வீட்டுக்காரர் பேர் முத்துக்குமார். சார் சொல்லியிருந்தாங்க, செல்வ மகள் திட்டம் போட்டுக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. நாங்களும் போட்டுக்கிட்டோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக போட்டுட்டு தான் இருக்கோம். இதை வந்து பெரிய பெரிய பொண்ணு ஆனாங்கன்னா அவங்க படிப்பு செலவுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி மேரேஜ் இதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். அதனால் நாங்கள் போட்டிருக்கிறோம் சார்.
இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு என்பதை பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை மையப்படுத்தி மத்திய அரசு செயல்படுத்தி வரும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் சேலம் மாவட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது என்றால் அது மிகையல்ல.
நபார்டு வங்கியின் உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் திருவள்ளுவர். உலகத்திற்கே பசி தீர்க்கும் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நபார்டு வங்கியின் சார்பில் தமிழகம் முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். விவசாயிகளால் விவசாயிகளை கொண்டு இயங்கும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உருவாக்குவதன் மூலம் பயனடைந்து வருகின்றனர். இதற்கான மூலப்பொருட்களை உள்ளூர் விவசாயிகளிடமிருந்தே கொள்முதல் செய்வதால் இடைத்தரகர் தலையீடு இன்றி உரிய விலை விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பினர் சரியான விலையை நிர்ணயம் செய்து விடுவதால் அதே விலையிலேயே மற்றவர்களும் கொள்முதல் செய்யக்கூடிய நிலை உருவாகி வருகிறது. விவசாயிகளின் நலனுக்காக செயல்பட்டு வரும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு உரிய சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் வகையில் நபார்டு வங்கியின் சார்பில் சேலம் மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் விவசாயிகளின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பனை செய்ய அங்காடி அமைக்கப்பட்டுள்ளது. சூரமங்கலம் உழவர் சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள கிராம அங்காடியினை நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். விவசாயிகளின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் விற்பனையையும் அவர் தொடங்கி வைத்தார். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களில் உறுப்பினர்களாக உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகள் வாயிலாக கிராமப்புற பொருளாதாரம் உயர்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த்.
உற்பத்தி எல்லாம் இவங்க எஃபிஓஸ் வாங்கி அதை மதிப்பு கூட்டி இவங்களுடைய பிராண்ட்லேயே மார்க்கெட் பண்ணணும். இதில் வரக்கூடிய வருமானத்தில் வந்து அவங்களுக்கு விவசாய உறுப்பினர்களுக்கு வந்து டிவிடெண்ட் அந்த வகையிலையும் போகும். அதே மாதிரி அவங்க கொள்முதல் பண்ணுறப்போ எஃபிஓ விவசாயிகள்இருந்து அந்த சாதாரணமாக இருக்கிற விலைகளை விட கொஞ்சம் அதிகமாக விலை கொடுத்து கொள்முதல் பண்ணுவாங்க.
சேலம் மாவட்டம் அருநூத்துமலை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் எட்நூறுக்கும் மேற்பட்ட மலைவாழ் விவசாயிகளை உறுப்பினர்களாக கொண்டு இயங்கி வருகிறது. மலைப்பகுதியில் விளையும் சாமை, ராகி, திணை போன்ற சிறுதானியங்களை எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேலம் நகர மக்களுக்கு விற்பனை செய்ய வாய்ப்பு கிடைத்திருப்பதாக கூறுகிறார் விவசாயி திருமதி ஜோதி.
இங்கே உழவர் சந்தையில் வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே ஒரு கடை நாங்கள் ஓனாக ரெண்ட் பண்ணலான்ட்டு போட்டிருக்கோம். இதுல இருந்து வந்து பொருள் திணை, சாமை, வரகு எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும். அங்கே பொருள் இங்கே சேல்ஸ் பண்ணுறதுக்காக விரிவுபடுத்துறதுக்காக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
நபார்டு கிராம அங்காடியில் எண்ணெய் வகைகள், தானியங்கள், அரிசி வகைகள், சிறுதானியங்கள் ஆகிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் சேலம் மாவட்டத்தில் உள்ள மற்ற உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் உற்பத்தி பொருட்களும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான வாய்ப்பினை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இரத்த சோகை வராமல் தடுக்க பருப்பு, சிறுதானியங்கள், சோயாபீன் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியம் என்று மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பண்டிகை காலங்களில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு ரயில் சேவை மூலம் பயணிகள் எளிதான பயணத்தை மேற்கொண்டதாக ரயில்வே அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் அனைத்து தரப்பு மக்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கும் பயனளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் விவசாயிகளுக்கு புதிய அடையாளத்தை ஏற்படுத்தி சிறந்த தொழில் முனைவோராக மாற்றியுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.